தற்போது சூலக்கல் கிராமத்தில் வசித்து வருகிறார். கோவையில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருபவர். பொம்மைகளின் மொழி, பறக்க எத்தனைக்கும் ஒற்றை இறகு, ஆதிமுகத்தின் காலப்பிரதி, தீ நுண்மிகளின் காலம், அரூபத்தின் வாசனை, திரும்புதல் சாத்தியமற்ற பாதை, ஹோ என்றொரு கவிதை, நின் நெஞ்சு நேர்பவள் ஆகிய 8 கவிதை தொகுப்புகளை இதுவரை வெளியிட்டுள்ளார். பொள்ளாச்சியில் க. அம்சப்பிரியா மற்றும் நண்பர்களுடன் இணைந்து பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் என்ற இலக்கிய அமைப்பை துவங்கி தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இலக்கிய சந்திப்புகளை ஒருங்கிணைக்கிறார். கொலுசு என்கிற இலக்கிய இதழின் பொறுப்பாசிரியராக செயலாற்றுகிறார். சாகித்ய அகாடமி சார்பில் டெல்லியில் நடந்த இளம் கவிஞர்கள் மாநாட்டில் தமிழ்நாட்டின் சார்பில் கலந்து கொண்டு கவிதை வாசித்திருக்கிறார். மேலும் இவரது கவிதைகள் பொள்ளாச்சி NGM கல்லூரி மற்றும் கேரளாவின் சித்தூர் அரசு கல்லூரிகளில் பாடத்திட்டங்களில் உள்ளன. கேரளாவின் கோட்டயம் பல்கலைக்கழகத்தில் இவரது கட்டுரைகள் பாடத்திட்டத்தில் உள்ளன. உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் சிறந்த இளம் படைப்பாளர் விருது, தமுஎகச மாநில விருது, தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற விருது, நாங்கள் இலக்கியகம் வழங்கிய விருது, திருப்பூர் இலக்கிய விருது, சௌமா இலக்கிய விருது, படைப்பு குழுமத்தின் சிறந்த நூலுக்கான விருது, படைப்பு குழுமத்தின் கவிச்சுடர் விருது, தமிழ்நாடு கலை இலக்கிய மேடையின் இளம் எழுத்தாளர் விருது, கோவை கொடிசியா புத்தக கண்காட்சி சிறந்த இளம் படைப்பாளர் விருது 2024 உட்பட பல விருதுகளை வென்றுள்ளார். விருதிற்கே சிறப்பு செய்த இவரை விருது பெறுவதற்காக வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
பூபாலன் அவர்களுக்கு தனது பெற்றோர் கா. கந்தசாமி, கா. காளியம்மாள் அவர்களின் நினைவாக தொகை ரூ. 5000 வழங்குகிறார் கவிஞர் கா. ஆனந்த்.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எழுத்துக்களம் நிகழ்வில் தனது நூலையும் வெளியிட்ட எழுத்துக்களம் நிறுவனர் அன்புக்குரிய கவிஞர் சூரியநிலா அவர்களுக்கு எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் முதல்ல. அப்புறம் இந்த ஆண்டு எழுத்துக்களம் நவீன இலக்கிய செயற்பாட்டு விருது அப்படிங்கிறத எனக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. முன்னால் சகோதரி என்னை பற்றி அறிமுகத்தில் வாசித்தாங்க. 8 கவிதை நூல்கள், 8மே விருதுகள் பெற்றிருக்கிறேன். 8 கவிதை நூல்களுக்கும் விருதுகள் பெற்றிருக்கிறேன். அது என்னுடைய படைப்புக்கான விருது. முதன்முறையாக எனது செயல்பாட்டுக்கான விருதை இங்கு இந்த மேடையில் பெறுகிறேன். மகிழ்வாக இருக்கிறது. எனது படைப்பு என்பது நானும் எனது அறையும் சேர்ந்து நிகழ்த்தும் ஒன்று. ஆனால் என்னுடைய செயல்பாடு அப்படிங்கிறது அப்படி இல்லை. இன்றைக்கு இந்த செயல்பாட்டுக்காக, என்னுடைய செயல்பாட்டுக்காக நான் கவனிக்கப்படுகிறேன் அப்படிங்கிறது நான் உண்மையிலேயே முக்கியமாக தான் நினைக்கிறேன். நான் கடந்த 20-25 ஆண்டு காலமாக எப்படி எழுத்தில் இருக்கிறேனோ அதே மாதிரி தான் செயல்பாட்டிலையும் இருக்கிறேன். 13 ஆண்டு காலமாக பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்கி அதை நடத்திட்டு வரோம்.
அதே 13 ஆண்டு காலமாக கொலுசு இதழில் நடத்திட்டு வரோம். அது போகவும் நிறைய இளம் எழுத்தாளர்களோட தொடர்பில் இருக்கோம், நிறைய அமைப்புகளோட தொடர்பில் இருக்கிறோம். அவர்கள் அத்துணை பேருக்கும் இந்நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை என்னோடு சேர்ந்து தோளில் தூக்கி சுமக்கும் சக நண்பர் கவிஞர் கா. அம்சப்பிரியா, இன்று என்னோடு இந்நிகழ்வுக்கு வந்திருக்கும் மாமா சாத்தி செந்தில்குமார், கவிஞர் சோலை மாயவன், கவிஞர் சுடர்விழி, புன்னகை பூஜைக்குமார், இப்படி ஒரு நெடும் பட்டியல் அது. அவர்களெல்லாம் சேர்ந்து தான் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் செயல்பாடுகளுக்கு என்னோடு எப்போதும் துணை இருக்கிறார்கள். அவர்களை இன்று நன்றியோடு நினைவு கூர்கிறேன். அதே மாதிரி கொலுசு இதழ் நிறுவனர் ஆசிரியர் மு. அறவொளி அவர்கள், அவரும் என்னோட செயல்பாட்டில் எப்பவும் துணை இருக்கிறார். ஒரு 100 கவிதை தொகுப்புகளுக்கு 8 தொகுப்பு தான் வெளியிட்டிருக்கிறேன். ஆனால் 100 கவிதை தொகுப்புகளுக்கு வேலை செஞ்சுருக்கேன். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் கிட்டத்தட்ட 60 கவிதை தொகுப்புகள் வெளியாகி இருக்கும். ஒரு 40-50 தொகுப்புகள் வெளியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்காக வேலை செஞ்சுருக்கேன். ஒரு 75 கவிதை தொகுப்புகளுக்கு அணிந்துரை எழுதியிருக்கேன். இதெல்லாம் என்னென்னா எனக்கு கிடைச்ச அனுபவங்கள். இந்த நேரத்தில் எல்லாரையுமே நினைக்க தோணுது. எல்லாருக்குமே என்னுடைய மனம் நிறைந்த நன்றியும் அன்பும். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு செயல்பாட்டாளனா என்னை இங்கே முன்னிறுத்தி இருக்கிறாங்க. அதை சூரிய நிலா உட்பட எழுத்துக்களம் அமைப்பு கவனித்திருக்கிறது. அதற்கான ஒரு அங்கீகாரமாக இந்த நிகழ்வில் எனக்கு இந்த விருது கிடச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மையிலேயே மகிழ்ச்சி. இந்த விருது என்னோடு செயல்பட்டு கொண்டிருக்கும், என்னை செயல்பட வைக்கும் அத்தனை பேருக்குமான ஒரு விருதாக நான் நினைத்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் எனது நன்றி. ஏற்கனவே அன்பாதவன் அவர்கள் சொன்னது மாதிரி முன்னால் இருக்கிறவங்கெல்லாம் வெறும் பார்வையாளர்கள் அல்ல, தமிழின் அதுவும் மிக முக்கியமான நவீன இலக்கியத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை அளித்து கொண்டிருக்கக்கூடிய படைப்பாளிகள். அவர்கள் அத்தனை பேர் முன்னிலையிலும் நான் இந்த மேடையில் ஒரு விருதை பெறுகிறேன். அவர்களை சந்திப்பதற்கான ஒரு அரங்கமாக இந்த அரங்கம் இருக்கிறது. யார் எங்கெங்கேயோ இருக்கிறாங்க, என்றைக்காவது முகநூலில் பார்க்கறது, எப்போதாவது பேசுறதுன்னு இருக்கிறவங்கள கைகுலுக்கி கட்டி அணைத்து சந்தித்துக்கொள்ள ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த எழுத்துக்களத்துக்கு எனது மனம் நிறைந்த நன்றி. வணக்கம்.